வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து heartattack வந்து ஏற்படுது. அதனால் நிறைய வந்து இறந்து போயிடுறாங்க. இதை வந்து திடீர்னு வந்து heartattack வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து ஈஸியாக வந்து இந்த ஹார்ட் அட்டாக்கை வந்து முதல்ல வந்து முதலுதவியாக ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் அட்டாக்குக்கு. ஏன்னா அப்போ heartattack வந்துருச்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கல்லுப்பை வந்து எடுத்துக்கிட்டு 1 இல்லை 2 கல்லுப்பு, இல்லை கொஞ்சம் லைட்டாக ரொம்ப தூளாக இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த கல்லுப்பை நாக்கு மடிப்பு இருக்கு இல்லையா, நாக்கை நீங்கள் நல்லா வந்து நீக்கிட்டு அந்த மடிப்பு உள்ளே வச்சுட்டு அப்படியே நாக்கு கீழே, நாக்குக்கு அடியில் வச்சு அப்படியே என்ன பண்ணுறீங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து இருக்க சொல்லுங்கள் வாயை மூடி. அப்போ கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சி கரைஞ்சி அந்த உமிழ்நீர் எல்லாமே வந்து நம்ம உள்ளே போயிடும். அடுத்து தாடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதுகு, அதில் வலி வந்து பரவி இருக்கும். அந்த டைமில் இந்த கல்லுப்பு வந்து அந்த உமிழ்நீரும் சேர்ந்து என்ன பண்ணுறோம், அந்த வலியை வந்து கம்மி பண்ணிடும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து நெஞ்செரிச்சல் இருந்தாலும் அஜீரணம் இருந்தாலும் அதையும் குறைச்சிடும். குமட்டல் ஒரு சிலருக்கு வாமிட் வரும், அதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கன்னா உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறதோ இல்லை ஃபஸ்ட் எய்ட் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து நெஞ்சில் வந்து அந்த கைகளை வச்சு ப்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த மூச்சை ஏற்படுத்துறதோ செய்யலாம். இப்போ செய்யும்போது என்ன ஆகுனா அவங்களுக்கு வந்து உள்ளே போயிருக்க அந்த வந்து ரத்த ஓட்டம் வந்து சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா தமனியில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த அடைப்பை வந்து நீக்கும் அந்த ப்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மாரடைப்பால் வந்து இறந்து போகிறாங்க. மார்பில் கொடுக்குற அழுத்தம் வந்து 100லேருந்து 120 வந்து அழுத்தங்கள் வந்து இருந்தால் தான் வந்து சுவாசம் வந்து வெளியே வரும். இப்போ நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம மால்லாம் போவோம், அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா AED கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து வச்சுருக்காங்க. அந்த கருவி மூலமாக ஈஸியாக வந்து அவங்களுக்கு அந்த மூச்சுத்திணறல் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் வெளியே. ஃபஸ்ட் எய்டு தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஃபஸ்ட் எய்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் சீக்கிரமாகவே அவங்களுக்கு குணம் பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.